abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 53. பொய்யுணர்வு நீங்க. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம்பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தினில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இதுபோலும் தவமில்லையே. சின்னம் சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம்பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தினில் வைத்து தன்னம் தனி இருப்பார்க்கு இதுபோலும் தவமில்லையே. பாடலின் பொருள்: சின்னஞ்சிறிய இடையிலே devi உடுத்தியிருக்கும் சிவந்த பட்டாடையும் மிக பெரிய மார்பகத்தையும் அவற்றின் மேல் அணிந்த அழகிய முத்துமாலையும் பிச்சி மலர் சூடப்பெற்ற கரிய கூந்தலையும் மூன்று திருவிழிகளையும் தம் உள்ளத்தே வைத்து தியானிப்பவர்களுக்கு இதைவிட பெரிய தவம் என்று வேறொன்றும் இல்லை. om sakthi.